திருப்பூர் அருகே 100க்கும் மேற்பட்டோரிடம் பண மோசடியில் ஈடுபட்ட திமுக நிர்வாகி குறித்து 5 ஆண்டுகளாக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாமல் உள்ள சம்பவம் காவல்துறை மீது மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த விரிவான செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
ஈரோட்டைச் சேர்ந்த திமுக நிர்வாகியான ஆனந்தன் ராமச்சந்திரன் என்பவருடன் சேர்ந்து பொங்குபாளையத்தில் உள்ள தனக்கு சொந்தமான வீட்டு மனைகளை விற்க ஆரம்பித்துள்ளார். 6 ஏக்கரில் உள்ள இடத்தை வீட்டு மனைகளாக பிரித்து விற்பனை செய்வதாகவும் அந்த இடத்தில் வீட்டு மனைகளை வாங்கினால் அதிக லாபம் கிடைக்கும் எனவும் கூறி மக்கள் மத்தியில் விளம்பரமும் செய்து வந்துள்ளனர். 16 வீட்டு மனைகளை தேர்வு செய்த ஆனந்தன் அதனை வாங்க வந்த நபர்களிடம் முன்பணமாக 40 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு 10 மாத காலம் அவகாசம் கொடுத்து அதற்குள் முழு தொகையும் செலுத்தி கிரயம் பெற்றுக்கொள்ளலாம் என ஆசை வார்த்தைகளை கூறி போலி கிரைய ஒப்பந்த பத்திரங்களையும் வழங்கியுள்ளார். இதனை நம்பி பணம் செலுத்திய பலர் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நிலத்தை தங்கள் பெயரில் கிரயம் செய்து தருமாறு கூறிய போது பல்வேறு காரணங்களை கூறி ராமச்சந்திரன், ஆனந்தன் ஆகிய இருவரும் கிரயம் செய்வதை தாமதப்படுத்தி வந்துள்ளனர். மேலும் ஒரே இடத்தை பலரிடம் காண்பித்து அவர்களிடமும் போலியாக ஒப்பந்த பத்திரம் எழுதி கொடுத்து ஆனந்தமாக பல கோடி ரூபாய்களை சுருட்டி வந்திருக்கிறார் ஆனந்தன். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையுடன் தூக்கு கயிறையும் கையில் எடுத்துக்கொண்டு மோசடியில் ஈடுபட்ட திமுக நிர்வாகி மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களை ஏமாற்றிய ஆனந்தன் மற்றும் ராமச்சந்திரன் மீது ஏற்கனவே 5 வருடங்களுக்கு முன்பே பெருமாநல்லூர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டோர் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகார் தெரிவித்தும் திமுகவைச் சேர்ந்தவர் ஆளும் கட்சி என்பதால் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டிய போலீசார் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இன்று வரை இருந்து வருவதாக பாதிக்கப்பட்டோர் புகார் தெரிவித்துள்ளனர்.
Phase 1, phase 2. Phase 1 Vijaya garden வந்து கணக்கம்பாளையத்துல போட்டாப்பிடிங்க. அதுல 300 சைட்டை போட்டு வருது. கிட்டத்தட்ட 3000 பேருக்கு கூட பணத்தை வாங்கிடுது. ஒரு சைட்டுக்கு 30க்கு 30 சைட்டுக்கு வந்து ஒரு சைட்டுக்கு வந்து 300 பேர்த்துக்கு பணம் வாங்குறது. ஒருத்தருக்கு எக்ரிமெண்ட் போட்டு அப்படியே ஒருத்தருக்கு எக்ரிமெண்ட் போட்டு ஒருத்தருக்கு கரையம் பண்ணி கொடுக்கணுங்க. 3 லட்சம் ஒருத்தருக்கு எக்ரிமெண்ட் போட்டாருன்னா அந்த எக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் மித்த 10 பேர்த்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஒருத்தருக்கு எவ்வளவுக்கு கரையம் பண்ணி கொடுக்குறதுங்க. அப்ப போற மாதிரி வீட்டுக்கு போறாரு, ஆபீஸ்க்கு வாங்குறது, இந்த மாதிரி எங்களுக்கு எல்லாமே வந்து காப்பி கொடுத்துருக்காப்புல. ஸ்ரீரங்கா ரியல் எஸ்டேட் சொல்லி எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்துருக்காப்புல. 7 வருஷமா நடந்துட்டு இருக்குங்க. நாங்க கேட்டா வந்து நான் அமைச்சர் தெரியும், எனக்கு எஸ்பி ஆபீஸ் தெரியும், எனக்கு போலீஸ் துறை தெரியும், நீங்க பண்றது பண்ணுங்க நான் பாத்துக்கிறேன். இப்போ பெருமளவு போலீஸ் ஸ்டேஷன் கூட இன்ஸ்பெக்டர் வச்சு மேட்டுறது. இங்க வந்து எஸ்பி ஆபீஸ் நாங்க ஒரு 3 மாசமா நடந்துட்டு இருக்கோம். எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாங்க. இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போட சொல்றோம். எஃப்ஐஆர் போட்டாதான் வந்து நிப்பான்னு சொல்றாங்க. இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்டாதானே வந்து அந்த பணத்தை செட்டில் பண்ணுவாங்க. போலீஸ் துறையில இருந்து எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க.
பொறுத்து பொறுத்து பார்த்து பொறுமையை இழந்த பாதிக்கப்பட்டோர் நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக கடமையை ஆற்றாமல் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைத்துவிட்டு இங்கு தூக்கு மாட்டிக்கொண்டு தற்கொலை செய்து கொள்வதை தவிர தங்களுக்கு வேறு வழி இல்லை என வேதனையுடன் தெரிவித்தனர்.
ஈரோடுல ஆனந்துங்கிறவங்க வந்து திருப்பூர்ல ரியல் எஸ்டேட் போட்டிருந்தாங்க, ரங்கா எஸ்டேட் விஜயா கார்டன்னு. அவர் எங்ககிட்ட இருந்து பல கோடி ரூபாய் ஏமாத்திட்டாரு. நாங்களும் தவணை முறையில பணம் கட்டிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்ப இடத்த எங்களுக்கு வர இடத்த வேறவங்களுக்கு வித்துட்டாரு. இப்ப கேட்டா கரெக்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாங்க வீடு வாசல் எல்லாம் அடமானம் வச்சு கொண்டு போய் கட்டினோம். யாருக்கு குழந்தைகளுக்கு எந்த பதிலும் சொல்றது இல்ல. நீங்க எங்களுக்கு ஒன்னா எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுக்கணும். இல்ல நாங்க எல்லாரும் தூக்கில மாட்டி தொங்க போறோம். நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணி தந்து பணம் வாங்கி கொடுக்கணும். ஓட்டு போட மாட்டோம். நாங்க ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறோம்ப்பா. நாங்க ஏகப்பட்ட பேர்த்த அவங்க ஏமாத்திட்டு இருக்கோம்.
இவ்வாறாக திமுகவைச் சேர்ந்த தன்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என கூறி இடத்தையும் கிரயம் செய்து கொடுக்காமல் பணத்தையும் திருப்பித் தராமல் ஏமாற்றிய நபர் மீது 5 ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்காத காவல்துறை மீது மக்களுக்கு அதிருப்தியும் ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கிறது.